பாஜக சொன்னதை செய்ததாக சரித்திரம் இல்லை என அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா விமர்சித்துள்ளார். கோவை தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா பீளமேட்டில் வெளியிட்டார். அதில் கோவையில் உள்ள நீர்நிலைகளில் மாசு ஏற்படாமல் பாதுகாக்கப்படும், சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும், விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்படும் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் ராஜா, கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரின் வெற்றி உறுதியாகிவிட்டதாகவும் திமுக தேர்தல் அறிக்கை மீது மக்களுக்கு நம்பிக்கை உள்ளதாகவும் தெரிவித்தார். பாஜக ஆட்சிக்கு வந்து 3500 நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டதாக தெரிவித்த ராஜா, பாஜக சொன்னதை செய்ததாக சரித்திரம் இல்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
3000 நாட்கள் ஆச்சா? அவங்க 3000 எவ்வளோ? 3000 நாட்களுக்கு மேலே ஆச்சா? 3500 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு ஏற்கனவே அவங்க ஆட்சிக்கு வந்து. அவங்க ஆட்சியிலேருந்து வெளியே போகிறதுக்கான அறிகுறி இன்றைக்கி டெல்லியில் அவங்க ஆவணங்களை எரித்து அதையும் காட்டிவிட்டார்கள். 3500 நாட்களில் அவர்கள் செய்யாததை இன்னும் ஒரு 500 நாட்கள் வேறு தேவைன்னு கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று மக்களே கேட்கிறார்கள். ஏனால் அவர்கள் கேட்பதில் எந்த நியாயமும் இல்லை, அவர்கள் செய்வதற்கான தகுதியும் அவர்களுக்கு இல்லை. இதுவரை அவர்கள் சொன்னதை செய்ததாக சரித்திரமும் இல்லை. எனவே நிச்சயமாக செய்ய மாட்டார்கள் என்ற அந்த எண்ணம் மக்களுக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நாங்கள் இதுவரைக்கும் சொன்னதை எல்லாம் செய்திருக்கிறோம் என்ற அந்த ட்ராக் ரெக்கார்டு இருக்குது மக்கள்கிட்ட. ஏன்னா அதை பார்த்தார்கள் என்றால் யார் மேலே நம்பிக்கை வரும் என்றது மக்கள் முடிவு செய்து கொள்வார்கள்.